இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக வந்துட்டு சுப்ரீம் கோர்ட்டில் சும்மா வாய்மொழியாக வந்து அந்த ஆர்டர்லாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு அந்த காப்பியாகவே ஆர்டர் வெளியே வந்துருச்சு. என்ன சார் அதில் இருக்குது?
நம்ம அதை விரிவாக இந்த ஜட்ஜ்மெண்ட்டை இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி எபிசோடில் இதை டிஸ்கஸ் பண்ணுறது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நேற்று நாம் இது பற்றி பேசும்போது வாய்மொழியாக நீதிபதிகள் அந்த உத்தரவில் முக்கியமான பகுதிகளை படித்தார்கள். மாலை 5:30 மணிக்கு தான் தீர்ப்பின் நகல் அனைவருக்கும் கிடைத்தது. ஸோ இந்த தீர்ப்பு ரொம்ப ஒரு முக்கியமான தீர்ப்பு. ஏனென்றால் இந்த தீர்ப்பு பற்றி ஏகப்பட்ட விவாதங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இதை ஒரு இடைக்கால உத்தரவு என்றும் திமுக தரப்பும் தெரிவிக்கிறது. ஸோ இதில் என்ன இருக்குன்றதை பார்ப்போம். அதனால தான் இது சுப்ரீம் கோர்ட் அவ்வளவு சிறப்பாக எழுதியிருக்கிறார்கள். ஸோ ஒன்று ஒன்றா டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு சம்பவத்தை சொல்கிறாங்க. 27/9/2025 அன்னைக்கு 7:30 மணிக்கு கரூர் ஸ்டாம்பீடு என்று இனிமேல் இந்த இதை அழைக்கிறோம். கரூரில் வேலுசாமிபுரத்தில் இது போல் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தும்போது 41 பேர் இறந்து போகின்றார்கள். அதையொட்டி கரூர் டவுன் போலீஸ் ஸ்டேஷனில் கிரைம் நம்பர் 855 of 2025 என்று ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இந்த நேரத்தில் மதுரை பெஞ்சில் 3 பெட்டிஷன் ஃபைல் பண்ணப்படுது. அதில் ஒரு பெட்டிஷனில் சிபிஐ விசாரணை, 50 லட்ச ரூபாய் இழப்பீடு, காயமடைந்தவர்களுக்கு 10 லட்ச ரூபாய் இழப்பீடு அப்படின்னு கேட்டு ஒரு பெட்டிஷனு. ரெண்டாவது பெட்டிஷனு தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் மற்றும் vijay அவர்களை இந்த வழக்கில் தண்டிக்க வேண்டும் என்பது ரெண்டாவது பெட்டிஷனு. மூணாவது பெட்டிஷனு சிபிஐ விசாரணை கேட்டு மூன்றாவது பெட்டிஷனு. நான்காவது petition standard operating procedure frame பண்ணணுன்ட்டு நான்காவது பெட்டிஷனு. ஐந்தாவது பெட்டிஷனு எஸ்ஓபி ஃப்ரேம் பண்ணணும் அண்ட் தேசிய இந்த national disaster management authority crowd management எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அவர்களும் சேர்ந்து கைட்லைன்ஸ் ஃப்ரேம் பண்ணணும். ஆறாவது பெட்டிஷனு தவெக உட்பட எந்த அரசியல் கட்சிகளுக்கும் எஸ்ஓபி ஃப்ரேம் பண்ணுற வரைக்கும் அல்லது இந்த விசாரணை முடியும் வரைக்கும் அனுமதி கொடுக்கக்கூடாது அப்படின்றது. ஆறாவது பெட்டிஷனும் எஸ்ஓபி ஃப்ரேம் பண்ணணுன்றது பெட்டிஷனு. ஸோ இந்த பெட்டிஷனில் உயர்நீதிமன்றம் என்ன முடிவெடுக்கிறது என்றால் சிபிஐ விசாரணை கோரிய மனுக்கள் தள்ளுபடி செய்யப்படுகின்றன. எஸ்ஓபி ஃப்ரேம் பண்ணுற அந்த பெட்டிஷனு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஏற்கனவே எஸ்ஓபி ஃப்ரேம் பண்ணுவது தொடர்பாக ஒரு வழக்கு நிலுவையில் இருப்பதால் அங்கே இவர்கள் சென்று தங்களது கோரிக்கைகளுக்கு நிவாரணம் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லிட்டு அது எழுதப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் 30/9/2025 அன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் எஸ்ஓபி ஃப்ரேம் பண்ணணுன்ட்டு ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணப்படுது. அந்த பெட்டிஷனை சிங்கிள் ஜட்ஜ் எடுத்து விசாரிக்கும் போது இதே கோரிக்கைக்காக எஸ்ஓபி ஃப்ரேம் பண்ணணும், சிபிஐ விசாரணை, இந்த கோரிக்கைகளுக்காக மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் இது போன்ற மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இருநபர் கொண்ட டிவிஷன் பெஞ்ச் அமர்வு இந்த வழக்குகளை விசாரித்திருக்கிறது என்பது சிங்கிள் ஜட்ஜோட கவனத்திற்கு கொண்டு வரப்படுகிறது. ஆனால் அதையும் மீறி அந்த சிங்கிள் ஜட்ஜு விசாரித்ததோடு அல்லாமல் கரூர் சம்பவம் தொடர்பாக ஏராளமான கருத்துக்களையும் அந்த சிங்கிள் ஜட்ஜு தொடுத்திருக்கிறார்.
இங்கிலீஷ் இருக்குது, அப்படியே படிக்கிறேன். The court took suo motu cognizance and recorded the finding of non satisfaction with respect to progress or independence of the investigation and directed the formation of SIT consisting of officers of the state. The judgment is completely silent about how learned single judge arrived at such a conclusion and what material was perused by the court. The said order mainly refers the submission made by the learned additional advocate general. என்ன சொல்றாருன்னா, அந்த சிங்கிள் ஜட்ஜ் முன்னாடி இருக்கிற அந்த மனு இருக்கு இல்லையா, அந்த மனு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் ஃப்ரேம் பண்ணணுன்றதுக்காக தாக்கல் செய்யப்பட்ட மனு. ஆனால் சிங்கிள் ஜட்ஜு இந்த கரூர் போலீஸ் நடத்தக்கூடிய விசாரணை சரியில்லை, அதனால் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. எந்த அடிப்படையில் கரூர் போலீஸ் நடத்துகிற விசாரணை சரியில்லை என்ற முடிவுக்கு அந்த நீதிமன்றம் வந்தது? யார் உங்ககிட்ட சொன்னா? மனுதாரர் சொன்னாரான்னு கேட்டால் மனுதாரர் சொல்லவில்லை. அப்போது யார் இதையெல்லாம் சொல்கிறார்னு பார்த்தா அரசு வழக்கறிஞர் சொல்கிறார். அரசு வழக்கறிஞர் சொல்வதன் அடிப்படையில் நீதிமன்றம் சிங்கிள் ஜட்ஜு இந்த முடிவுக்கு வந்துவிட்டார். அதே போல் மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயே இன்னொரு single judge standard operating procedure frame பண்ணுறது சம்மந்தமான ஒரு வழக்கை விசாரித்து கொண்டிருக்கிறார் அல்லவா, அங்கேயும் என்ன சொல்கிறாங்கன்னா அதையும் சிங்கிள் ஜட்ஜு விசாரிக்கக்கூடாது, இது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் வாயிலாக டிவிஷன் பெஞ்சுகள் விசாரிக்க வேண்டிய விவகாரம். ஸோ ஒரு கிரிமினல் போர்ட்ஃபோலியோ பார்க்குற judge standard operating procedure frame பண்ணுறதை எப்படி விசாரிக்க முடியும்? அதுவே தப்புன்றாங்க. இந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் ஃப்ரேம் பண்ணணுன்ற இந்த வழக்குகளை விசாரித்த ரெண்டு சிங்கிள் ஜட்ஜுமே அவர்கள் முன்னாடி இருந்த வழக்கில் ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் ஃப்ரேம் பண்ணணுன்ற ப்ளீடிங்ஸே இல்லாமல் விசாரிச்சிருக்காங்க. எப்படி இவர்கள் இருவரும் இதை விசாரித்தார்கள் என்பது எங்களுக்கு புரியவில்லை. மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் டிவிஷன் பெஞ்சு சிபிஐ விசாரணை, எஸ்ஓபி இது தொடர்பான வழக்குகளை விசாரித்து கொண்டிருக்கும் போது சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியின் உத்தரவு இல்லாமல் சிங்கிள் ஜட்ஜி எப்படி இந்த வழக்கை விசாரித்தார் என்பது எங்களுக்கு புதிராக இருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு சிங்கிள் ஜட்ஜி இந்த வழக்கை, இது போன்ற வழக்குகளை விசாரிக்கலாம், ஆனால் தலைமை நீதிபதியின் உத்தரவோடு தான் அது விசாரிக்கப்பட்டிருக்க வேண்டும். டிவிஷன் பெஞ்சு இது சம்பந்தமான வழக்குகளை விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. தமிழக முதலமைச்சர் இந்த கரூர் சம்பவங்கள் தொடர்பாக ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை ஆணையத்தை அமைத்து அந்த ஆணையம் விசாரணையை தொடங்கி இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த சிங்கிள் ஜட்ஜு எப்படி இந்த வழக்கில் ஒரு எஸ்ஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டார் என்பது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. இதுபோல சிங்கிள் ஜட்ஜு தானாக முன்வந்து இந்த வழக்கை எடுத்து விசாரித்தது ஒரு சரியான நடவடிக்கை அல்ல. இங்கிலீஷில் என்ன எழுதுறாங்கன்னா, such recourse prima facie indicates the lack of sensitivity and propriety. So இதுக்கு எக்ஸாக்டான தமிழ் பதம் என்னன்றது எனக்கு சொல்ல தெரியல. சரியான நடவடிக்கை அல்ல அப்படின்றதோடு நம்ம நிறுத்திக்கலாம். கூடுதலாக இதில் ஒன்றை கவனிக்க வேண்டும். டிவிஷன் பெஞ்ச் டிஸ்மிஸ் பண்ணாங்கல்ல சிபிஐ விசாரணை கோரியதை, அதுவும் சரியான முறையில் டிவிஷன் பெஞ்சால் விசாரிக்கப்படவில்லை என்று உச்சநீதிமன்றம் கருதியிருக்கிறது. அதை அந்த ப்ளீடிங்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணி ஏன் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக்கூடாது என்பதை விரிவாக மதுரை டிவிஷன் பெஞ்ச் ஆராய்ந்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி ஆராயவில்லை என்று இந்த நீதிமன்றம் கருதுகிறது. அண்ட் எந்த அளவுக்கு ஜட்ஜஸ் போகிறாங்கன்னா, the above is a matter of concern and it is required to be explained by the High Court that a writ petition praying for formation of SOP for the rallies of political parties and roadshows, how far it would fall within the jurisdiction of writ petition criminal. Criminal மேட்டர்ஸை விசாரிக்கக்கூடிய ஒரு நீதிமன்றம் எப்படி எஸ்ஓபி ஃப்ரேம் பண்ணுறது தொடர்பான வழக்குகளை விசாரிக்க முடியும் என்பதை உயர்நீதிமன்றம் விளக்க வேண்டும். It shall also be explained that in WP criminal number 884, which was filed for different relief, but as per the orders of the High Court it was kept pending for formation of SOP, why the said matter was not treated as PIL, public interest litigation, and whether it will be listed before the learned single judge or the division bench. வேறு ஒரு பிரேயருக்காக ஃபைல் பண்ண ஒரு பெட்டிஷனை எஸ்ஓபி ஃப்ரேம் பண்ணுறதுக்காக உயர்நீதிமன்றம் எப்படி விரிவாக்கியது? அப்படி ஒருவேளை விரிவாக்கினாலும் அது டிவிஷன் பெஞ்ச் முன்னால் பட்டியலிடப்படாமல் சிங்கிள் ஜட்ஜ் முன்பு ஏன் இருக்கிறது என்பதையும் உயர்நீதிமன்றம் விளக்க வேண்டும். இன்னும் எளிமைப்படுத்தி சொல்கிறேன் நான். இப்போது அந்த எஸ்ஓபி ஃப்ரேம் பண்ணுறது தொடர்பான வழக்கு ஜஸ்டிஸ் சதீஷ்குமார் அவர்களின் கோர்ட்டில் டெவலப் ஆனது எந்த அடிப்படையில் என்றால், தவெக நாங்கள் தமிழ்நாடு பூரா பிரச்சாரம் போகிறதுக்கு அனுமதி கேட்டு லெட்டர் கொடுத்துருக்கோம், அதுக்கு அனுமதி கொடுக்க சொல்லி உத்தரவு போடுங்கன்ட்டு தான் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க. அந்த பெட்டிஷனில் தான் ஜஸ்டிஸ் சதீஷ்குமார் கோர்ட்டு எல்லாருக்கும் எஸ்ஓபி ஃப்ரேம் பண்ணுங்கப்பா என்று சொல்கிறார்கள். அது தலைமை நீதிபதியின் உத்தரவின்படி தான் அது விரிவாக்கப்பட்டதா? அப்படி விரிவாக்கப்பட்டிருந்தால் அது டிவிஷன் பெஞ்சுக்கு செல்லுமா என்பதையும் உயர்நீதிமன்றம் விளக்க வேண்டும்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, நாங்கள் பிரச்சாரத்துக்கு அனுமதி கேட்டிருக்கோம், அனுமதி கொடுங்கன்னு கேட்குறத சிங்கிள் ஜட்ஜு விசாரிக்கலாம், ரைட்டா? சிங்கிள் ஜட்ஜு எல்லா கட்சிகளுக்கும் ஒரு எஸ்ஓபி ஃப்ரேம் பண்ணணுன்ட்டு முடிவெடுக்கலாம். எல்லாருக்கும் பண்ணலாம், இது இதே வேலையாக போச்சு, ஒரு ஒருத்தரும் போய் அந்த பொருட்களை எல்லாம் சேதப்படுத்திடுறாங்க, ஸோ ஸ்டாண்டர்டாக இதுக்கு ஒரு ப்ரொசீஜர் ஒன்று ஃப்ரேம் பண்ணணுன்ட்டு நினைக்கலாம். அப்படி நினச்சா இந்த மாதிரி பண்ண வேண்டியது இருக்குது, இதற்கு ஒரு அமர்வை நியமனம் செய்யுங்கள்னு தலைமை நீதிபதிக்கு அதை அனுப்பணுன்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு கருதுது. புரியுதுங்களா? இதை எக்ஸ்பேண்ட் பண்ணணும். நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணி இதை ஒரு டிவிஷன் பெஞ்சுக்கிட்ட விசாரிக்கிறதுக்கு இதை கொடுங்கன்னு தான் சொல்லியிருக்கணும். ஏன் சிங்கிள் ஜட்ஜ் விசாரிக்கிறாரு அப்படின்றத உச்சநீதிமன்றம் பதிவு செய்துவிட்டு, and explanation in that regard be furnished by the registrar judicial of the High Court, bringing this order in the knowledge of the Chief Justice of Madras High Court. இந்த தீர்ப்பு விவகாரத்தை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்து நாங்கள் இப்போ கேட்ட இந்த விவகாரங்களுக்கெல்லாம் விளக்கங்களை அளிக்க வேண்டும் அப்படின்ட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கிட்ட சுப்ரீம் கோர்ட்டு எக்ஸ்பிளனேஷன் கேட்டிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு சீரியஸாக இந்த விவகாரத்தை பார்க்கிறார்கள், உச்சநீதிமன்றம் பார்க்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
அந்த எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை டிவிஷன் பெஞ்சு விசாரிக்கக்கூடாது, தலைமை நீதிபதி விசாரிக்கணும்னு சொல்கிறாங்க.
டிவிஷன் பெஞ்ச் தான் விசாரிக்கணும். எந்த டிவிஷன் பெஞ்ச் விசாரிக்கணுன்றதை தலைமை நீதிபதி முடிவெடுப்பார். அதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்கிறாங்க, as per the pleadings and allegations as alleged, Primarily, it appears that due to not taking due steps and inaction of the police personnel, the Karur stampede took place. While on the other hand, the state machinery has not accepted those allegations. எல்லாரும் வாத பிரதிவாதங்களெல்லாம் நாங்கள் கேட்டோம். கேட்ட பிறகு நாங்கள் என்ன முடிவுக்கு வருகிறோம் என்றால், காவல்துறை சரிவர நடவடிக்கை எடுக்காததால் தான் இந்த கரூர் சம்பவமே நடைபெற்றிருக்கிறது. இது அப்சர்வேஷன். ஆனால் இந்த அப்சர்வேஷனை ஸ்டேட்டு மறுக்குது அப்படின்னு சொல்லிட்டு, the top officials of the police department have taken to press conferences to abjure the fault of the subordinate officials and have taken a robust defense that their officers were prompt in taking requisite action. In the said sequel, it cannot be denied that the permission was granted by the police for holding a political rally by the TVK on a connecting route to the national highways, while in January 25, permission sought by a different political party was refused. மாநிலத்தின் மூத்த காவல்துறை அதிகாரிகள் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி அவர்களுக்கு கீழ் பணியாற்றிய காவல்துறை அதிகாரிகள் எந்த தவறும் செய்யவில்லை என்பதை மீண்டும் மீண்டும் பல இடங்களில் வலியுறுத்தியிருக்கிறார்கள். ஜனவரி 2025இல் வேறு ஒரு அரசியல் கட்சி இதே இடத்தில் கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி வேண்டும் என்று கேட்டபோது மறுத்துவிட்டு இதே அதிகாரிகள் இந்த கரூர் சம்பவம் நடந்த இந்த இடத்தில் TVK கட்சிக்கு அனுமதி அளித்திருக்கிறார்கள். எங்கள் முன்பு வாதிட்டவர்கள், விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது, உயர் அதிகாரிகள் எந்த தவறும் காவல்துறை தரப்பில் இல்லை என்பதை பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக வலியுறுத்திய பிறகு இந்த விசாரணை எப்படி பாரபட்சமின்றி நேர்மையான முறையில் நடைபெறும் என்று வாதிட்டார்கள். இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. பொதுவாக இப்போது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய விசாரணை நேர்மையான முறையிலும் சுதந்திரமான முறையிலும் நடைபெறுமா என்பது கேள்விக்குறியாகி இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணிட்டு கன்க்ளூஷனுக்கு வர்றாங்க. ஏன் மாத்திரம்ன்றது சொல்லிக்கிட்டே வர்றாங்க. ஏன் மாத்திரம் அப்படின்றதுக்கு காரணத்தை சொல்கிறாங்க. இந்த கேஸில் இருக்கக்கூடிய அந்த அரசியல் தாக்கத்தின் காரணமாக அண்ட் இந்த விஷயம் 41 பேர் இறந்திருக்கிறார்கள் என்பதின் காரணமாகவும் காவல்துறையின் மூத்த அதிகாரிகள் பத்திரிகையாளர்களை சந்தித்து இதுதான் உண்மை என்று பலமுறை பேசியதன் காரணமாகவும் இந்த விசாரணை நேர்மையாக நடைபெறுமா என்ற சந்தேகம் பொதுமக்கள் மனதில் வந்துவிட்டது. இந்த நாட்டின் நீதி பரிபாலன முறையில் கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டத்தில் பொதுமக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும் என்றால் இந்த விசாரணை பாரபட்சமற்ற முறையில் சுதந்திரமாக எந்த விதமான புகார்களுக்கும் இடமளிக்காமல் நடைபெற வேண்டும். இந்த அடிப்படையில் நாங்கள் சிபிஐ விசாரணைக்கு மாற்றுகிறோம்னு என்னென்ன டைரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. Therefore, in view of the foregoing, the following interim directions are issued. Interim directions: investigation in crime number, அந்த கரூரில் போட்ட அந்த எஃப்ஐஆர், இந்த புஸ்ஸி அவர் நிர்மல்லாம் அக்யூஸ்டாக இருந்தாங்களா, அந்த FIR transfer to CBI. Director CBI shall forthwith appoint a senior officer for taking over the investigation and appoint some other officers for assistance of the said officer. ஒரு டைரக்டர், சிபிஐ டைரக்டர் ஒரு சீனியர் ஆஃபீஸரை இந்த வழக்கின் புலனாய்வு அதிகாரியாகவும் அவருக்கு உதவி செய்யக்கூடிய தேவையான அதிகாரிகளையும் நியமிக்க வேண்டும். கரூர் காவல்துறையினரும் ஒரு நபர் விசாரணை ஆணையமும் இதுவரை சேகரித்துள்ள அனைத்து ஆதாரங்களையும் சிபிஐ அதிகாரிகளிடம் ஒப்படைக்க வேண்டும். சிபிஐ இந்த விசாரணையை நடத்துவதால் ஏற்கனவே அரசு நியமித்த ஒரு நபர் விசாரணை ஆணையம் மற்றும் ஒரு நபர் சிறப்பு புலனாய்வு குழு ஆகிய இரண்டும் இடைநீக்கம் செய்யப்படுகிறது, சஸ்பெண்ட் செய்யப்படுகிறது. தமிழ்நாடு அரசு சிபிஐ குழு மற்றும் நீதிபதி குழுவுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். இந்த விசாரணை பாரபட்சமற்ற முறையிலும் சுதந்திரமான முறையிலும் நடைபெற வேண்டும் என்பதற்காக ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி திரு அஜய் ரஸ்தோகி அவர்கள் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்படுகிறது. அந்த குழுவில் அந்த நீதிபதி திரு அஜய் ரஸ்தோகி அவர்கள் தமிழகத்தை சொந்த மாநிலமாக இல்லாத 2 ஐஜி அந்தஸ்தில் உள்ள அதிகாரிகளை இந்த வழக்கில் அவருக்கு புலனாய்வு செய்வதற்கு உதவியாக அவர் சேர்த்து கொள்ளலாம். இந்த கமிட்டி சிபிஐ செய்யும் விசாரணையை மேற்பார்வை செய்ய வேண்டும். சிபிஐ எப்படியெல்லாம் விசாரணை நடத்துகிறது என்பதை இந்த கமிட்டி ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ண வேண்டும், கண்காணிக்க வேண்டும். சிபிஐ சேகரிக்கக்கூடிய ஆதாரங்களை இந்த கமிட்டி சரியாக இருக்கிறதா என்பதை சரிபார்க்க வேண்டும். இந்த கரூர் சம்பவம் தொடர்பான எல்லா விவகாரங்களையும் இந்த கமிட்டி விசாரணை செய்யலாம். அண்ட் அப்புறம் அந்த ஜட்ஜுக்கு என்ன சம்பளம் என்னன்றதெல்லாம் சொல்லிட்டு மாநில அரசு ஒரு மூத்த அதிகாரியை இந்த கமிட்டிக்கு உதவுறதுக்காக ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து ஒன்று போடணும். எதுக்குன்னா அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு நார்த் இந்தியன் ஜட்ஜு, 2 ஐஜிஸ் இருக்காங்க. இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட்டோட உதவி செய்கிறதுக்கு, லைசன் பண்ணுறதுக்கு ஒரு அதிகாரி வேணும் இல்லை, அதை ஒரு சீனியர் ஆஃபீஸரை ஸ்டேட் கவர்மெண்ட்டு அப்பாயிண்ட் பண்ணணும் என்று அந்த தீர்ப்பு வந்திருக்கிறது.